ஹாய்ங்க, welcome to vlogs of Aishu. இன்றைக்கி வந்து 100 கிராம் மல்லிப்பூவில் வந்து எப்படி மல்லிப்பூ வந்து அழகாக கட்டலான்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. வீடியோ வந்து முழுக்க முழுக்க வந்து பிகினர்ஸ்க்கானது. நிறைய பேர் வந்து முல்லைப்பூ வந்து நல்லா கட்ட தெரியும், மல்லிப்பூ கட்ட தெரியாது. ஸோ முல்லைப்பூ கட்ட தெரிஞ்சவங்க மல்லிப்பூ எப்படி கட்டலாம்னு சொல்லிட்டு இந்த ஒரு ஐடியாவை வந்து இந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மல்லிப்பூ கட்டினா எத்தனை முழம் வருதுங்கிறதையும் இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் வந்து நான் ஒரு நூல் கண்டு எடுத்துக்கிட்டு அதை வந்து கார்னரில் ஃபர்ஸ்ட் ஒரு பெரிய பூவை வச்சுக்கிறேன். இது வந்து நல்லா பெரும்பூவாக இருக்குது. அது கீழே ஒரு பூவை வச்சு ஃபர்ஸ்ட்டு வந்து எப்போவுமே நான் ஒரு 2 3 3 3 சுற்றி சுற்றிக்குவேன். ஏன்னா இது பிகினர்ஸ்க்காக. பிகினர்ஸ்க்கு வந்து ஸ்டார்டிங் வந்து கொஞ்சம் வராது. அதனால் வந்து அட்லீஸ்ட் 2 சுற்றாவது ஃபஸ்ட்டு வந்து சுற்றணும். ஃபஸ்ட்டுன்னு சொல்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு மல்லிப்பூ மேலே ஒன்று கீழே ஒன்று வச்சுட்டு ஒரு 2 சுற்று சுற்றிட்டு திரும்ப நான் பண்ணுற மாதிரி செஞ்சு அதை வந்து இந்த மல்லிப்பூவோடு விட்டு எடுக்கணும். திரும்ப பாருங்கள், மேலே ஒரு மல்லிப்பூ வைக்கணும், அதே மாதிரி கீழே ஒரு மல்லிப்பூ வைக்கணும். ஃபஸ்ட்டு தடவை மட்டும் 2 தடவை சுற்றினா போதும். இது ஒரு தடவை சுற்றி திரும்ப வந்து அந்த மல்லிப்பூவை இப்படி காம்பு மாதிரி சுற்றி திரும்ப இப்படி எடுத்துகிட்டு வந்துடணும். அவ்வளோதான். இதே ஸ்டெப்ஸை தான் நம்ம ஃபுல்லாக ஃபாலோ பண்ணிகிட்ருக்கணும். நம்ம வந்து கொஞ்சம் நெருக்கமாக கட்ட பழகணும். வந்து சுத்தமாக பூவே கட்டினதே இல்லை, நான் எனக்கு எந்த பூவுமே கட்டவே தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்க வந்து ஃபஸ்ட்டு வந்து நியூஸ் பேப்பரை வந்து ஒரு 2ஆக கிழிச்சு ஒரு கைவிரல் சைஸ்க்கு ரெண்டு ரெண்டாக கிழிச்சு நூல்கண்டில் வந்து மேலே ஒன்று கீழே ஒன்று வச்சு ஃபஸ்ட்டு வந்து அதை கட்டி பழகுங்க. அதுக்கப்புறமா வந்து முல்லைப்பூ கட்டி பழகுங்க. இதுதான் வந்து ஸ்டார்டிங்கில் வந்து பேசிக்ஸு. இது கட்டினா தான் வந்து அப்புறமா தான் உங்களுக்கு வந்து மல்லிகைப்பூ கட்ட வரும். நியூஸ் பேப்பரில் கட்டி பழகிட்டீங்க, முல்லைப்பூவும் ஓரளவுக்கு கட்டுறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து வெடித்த பூவை தான் கட்டி பழகணும். இப்போ முல்லைப்பூவே எடுத்துக்கிட்டாலும் வெடித்த பூவை கட்டி பழகுங்க. அப்போ தான் வந்து முல்லைப்பூ ஃபஸ்ட்டு கட்ட வரும். அதுக்கப்புறமா மல்லிகைப்பூவுமே வந்து வெடித்த பூ கட்டி பழகுனா தான் ஃபஸ்ட்டு வரும். நானுமே வந்து அப்படி தான் ஃபஸ்ட்டு நியூஸ் பேப்பரில் கட்டி பழகுனேன். அதுக்கப்புறமா இந்த வீணாக போகிற பூவெல்லாம் வந்து தூக்கி போடுவாங்கள்ல, அந்த பூவெல்லாம் எடுத்து எடுத்து வச்சு வெடித்த பூவெல்லாம் கட்டி பழகுனேன். அந்த வெடித்த பூவெல்லாம் கட்டி பழகுனா தான் வந்து நம்மளால் வந்து மொக்கா இருக்க பூவை கட்ட முடியும். அப்போ தான் வந்து நமக்கு கட்ட பழக்கம் வரும். வீட்டில் வந்து சின்ன பிள்ளைங்களாம் இருக்காங்க, ஒரு 6th படிக்கிறாங்க 7th படிக்கிறாங்க அப்படின்னா நீங்கள் பூ கட்டும் போது அவங்கள கூடவே உட்கார வச்சு சொல்லி கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து அப்படியே கற்றுக்க பழகுவாங்க. வந்து நல்லா நான் சூப்பராக கட்டுறோம், நெருக்கமாக கட்டுறோம் அப்படின்ட்டு சொல்கிற அளவுக்கு இல்லைனாலும் அட்லீஸ்ட் வந்து நம்ம கட்டுறோம், நம்ம தலைக்கு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம தலைக்கு கட்டி வச்சுக்கிறோம், நாமளே வச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்கிற அளவுக்காவது நம்ம வந்து கட்டி பழகிக்கலாம். அதான் வந்து நம்ம கடையில் வந்து கட்டின பூவை வாங்கி வச்சாலும் நாமளே வந்து நம்ம கட்டி வைக்கிறதுல அது வந்து ஒரு தனி சந்தோஷம்னே சொல்லலாம். வீடியோவில் வர்றது வந்து எல்லாமே ஃபுல்லாக வந்து பிகினர்ஸ்க்கு. ஸோ நீங்கள் கட்டுங்க. கட்டிகிட்டு இருக்கறக்கா நம்ம ஸ்டார்டிங்கில் கட்டின பூவெல்லாம் உதிரதான் செய்யும். ஸோ அது பிரச்சனை கிடையாது. அது வந்து காம்பு வந்து பிய்யாமல் நீங்களே வந்து கையோட உருவி போட்டுருங்க. ஸோ நம்ம கட்ட கட்ட தான் நமக்கு வந்து அந்த நெருக்கமே வரும். 7-8 பூ வந்து கட்டிட்டோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு கட்டின ஃபஸ்ட்டு 2 பூ 3 பூ எல்லாமே விழுக தான் செய்யும். அது வந்து நீங்கள் விழுகுதே அப்படின்னு சொல்லி நினச்சி கவலைப்படாதீங்க. எனக்குமே வந்து ஸ்டார்டிங்கில் வந்து இப்போவும் விழுக தான் செய்யும். இப்போ கூடவுமே எனக்கு வந்து ஃபஸ்ட்டு பூ வந்து ஸ்டார்டிங் ட்ரபுள் எப்போவுமே இருக்க தான் செய்யும். இருக்கிற பூவெல்லாம் அப்படியே வந்து காம்பு உடையாமல் நீங்களே எடுத்து எடுத்து கீழே போட்டுருங்க. இப்போ பாருங்கள், நான் கட்டிக்கிட்டே வரேன். மேலே ஒரு பூ, கீழே ஒரு பூ, ஒரு சுற்று சுற்றிட்டு மேலே இருக்க பூவோட ஒரு சுற்று சுற்றி நாட் போட்டுறேன். திரும்பவும் அதே ஸ்டெப்பை தான் ஃபாலோ பண்ணி கட் பண்ணி கட்டிகிட்டே வரேன். என்ன நீங்கள் கட்ட கட்ட வந்து கொஞ்சம் சுற்றுறப்ப அந்த பூவை வந்து நெருக்கமாக வச்சு சுற்றுங்க. சுற்றி நாட் போடுங்க. மேலே ஒரு பூ, கீழே ஒரு பூ, ஒரு சுற்று சுற்றுங்க. திரும்ப இப்படி கையில் எடுத்துகிட்டு சுற்றுறப்ப இப்படி நாட் போடுறப்ப வந்து அந்த ரெண்டு ஃபஸ்ட்டு கட்டின பூவோடு இப்போ கட்டுற பூவை வந்து சேர்த்து நல்லா டைட் பண்ணிக்கோங்க. இப்படி கட்டினா தான் வந்து நமக்கு பூ வந்து நெருக்கமாக வரும்.
ஏன்னா நம்மளால் எல்லா நேரமுமே போய் கடையில் வந்து காசு கொடுத்து வாங்க முடியாது. ஏன்னா கட்டின பூலாம் வந்து ஒரு முழமே வந்து 100 ரூபா, 150 அந்த மாதிரி சீசனுக்கு ஏற்ற மாதிரி மாறும். இதுவே நாமளே பூ கட்டுக்க தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, நான் 100 கிராமே வந்து 70 ரூபான்னு தான் வாங்கினேன். ஆனால் அது வந்து கிட்டத்தட்ட 2.5 முழம் பூ வரும். ஸோ அது வந்து நமக்கு ரொம்ப பெனிஃபிட்ஸ் தான். இப்போ பாருங்கள், ஒரு 10 பூ 15 பூ கட்டினதுக்கப்புறம் எனக்கு வந்து பூ வந்து நெருக்கமாக வந்துடும். திரும்ப ஃபஸ்ட்டு கட்டின பூவெல்லாம் வந்து விழுகாது. ஸோ நீங்கள் திரும்ப விழுந்துச்சுனாலும் கவலைப்படாதீங்க, கட்ட கட்ட தான் வந்து உங்களுக்கு நெருக்கமே வரும். பாருங்கள், நான் ஒரு முழம் கிட்ட வந்து பூ கட்டிட்டேன். பூ வந்து எனக்குமே ஸ்டார்டிங்கில் விழுகதான் செஞ்சிச்சு. ஆனால் இப்போ பூ பாருங்கள், பூ வந்து எவ்வளோ நெருக்கமாக அழகாக இருக்குன்ட்டு. இது நல்லா பெரும்பூவாக இருக்கிறனால நல்லா வந்து ஈஸியாக கட்ட முடியுது. சிறும்பூவாக இருந்தால் கொஞ்சம் வந்து கஷ்டம்தான். ஸோ ஸ்டார்டிங் பிகினர்ஸ் வந்து பெரும்பூலையும் கட்டி பழகுங்க. ஃபஸ்ட்டு வந்து வெடிச்ச பூவில் கட்டுங்க, அப்புறம் இந்த மாதிரி பெரும்பூவில் கட்டி பழகுங்க. முக்கில் சொல்லி கொடுத்த ஸ்டெப்ஸையே ஃபாலோ பண்ணி நல்லா நெருக்கமாக கட்டி பழகுங்க. இப்போ பாருங்கள், நான் ஒரு 2 முழம் கிட்ட பூ கட்டிட்டேன். இன்னும் வந்து எனக்கு இவ்வளோ பூ இருக்குது. இப்போ பாருங்கள், பூ வந்து எவ்வளோ அழகாக வந்து நெருக்கமாக கட்டியாச்சு. பூ வந்து பார்க்குறதுக்கே பந்து மாதிரி இருக்குது நெருக்கமாக கட்டினனால. பாருங்கள், கிட்டத்தட்ட வந்து ஒரு 2.5 முழம் பூ வந்து எனக்கு வந்திருக்கு.
வீடியோ பார்த்து கண்டிப்பாக பூ கட்ட கற்றுக்கிட்டீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங். Bye bye.